வணக்கங்க. ஜோதிடர் முனியாண்டி, ஈரோட்டிலேருந்து ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம தினம் ஒரு 11 ஜாதகம் கணக்கில் பார்த்துட்டு இருக்கோம். இதில் 8வது ஜாதகம் இது. 28/10/1997 ஆண்டு பிறந்தவங்களோட ஜாதகம். கிட்டத்தட்ட இன்னையோட 28 வயசை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க நீங்கள். அதாவது 28/10/2025க்கு உண்டான நாளை வச்சு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்கள் பிறந்தது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்னாவே வேகம், கோபம், ரோஷம், அரசு சம்பந்தப்பட்டதில் நமக்கு தொடர்பு, இது எல்லாத்தையும் ஏற்படுத்திடும். சரி, இதோட சூரியனான உத்தர நட்சத்திரம் சேரும்போது பலன் பல மடங்கு இருக்கும். காரணம், சூரியன் செவ்வாயினாவே அவங்க நிலவுலங்களுக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. அரசு தொடர்பு வந்துடும், அரசாங்க தொடர்பு வந்துடும். எங்கே போனாலும் மாலை மரியாதை கிடைக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு தான், மாற்றமே கிடையாது. சரிங்களா? நீங்கள் எந்த ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சாலும் உங்களுக்காக கைத்தட்டி மாலை போடுறதுக்கு ஒரு கூட்டம் உண்டு. அப்போனா நீங்கள் அரசியல் தொடர்பில் இருந்தாலும் அது அருமையான லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிற காரணம். சரிங்களா? டே டோ பாபி இந்த பேர்நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த உத்தர நட்சத்திரம் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த உத்தரம் உட்கார்ந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா, ஒன்று சிம்மத்தில் உட்காந்துருப்பாங்க, இல்லைன்னா கன்னியில் உட்காந்துருப்பாங்க. அதுக்கு உண்டான நேரத்தை பொறுத்து அது மாறும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போனா ரெண்டு ராசி தன்மைக்கு உண்டானது இருக்கும். அப்போனா இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறக்கூடியவங்க நீங்கள் தான். சாணக்கியன் நீங்கள் தான். சில பேர் புதன்கிழமை பிறந்தாதான் அந்த சாணக்கிய புத்தி இருக்கும். ஆனால் உங்களுக்கு இயற்கையிலேயே இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த சூரியனோட நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம், இவங்களுக்கெல்லாம் ரெட்டத்தன்மை இயற்கையிலேயே இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். சரிங்களா? செவ்வாயோட நட்சத்திரம், இதுவும் இந்த 3 நட்சத்திரம் உடைபடும் நட்சத்திரம். இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாறுவீங்க, வீட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறுவீங்க அப்படிங்கிறது கணக்கு. சரி, நீங்கள் தேய்பிர திரையோதசியில் பிறந்திருப்பீங்க. தேய்பிர சந்திரன் குறையிறாரு அப்படிங்கிற காரணம் தான். சரி, வேற என்ன இந்த ஜாதக ரீதியாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் பிறந்தபோது உத்திர நட்சத்திரத்தில் இருந்தது சூரியனோட சாரம், அடுத்து வந்தது சந்திர தசை, அடுத்துக்கப்புறம் செவ்வாய் தசை ஒரு 7 வருஷம், இப்போ ஓடிட்டு இருக்கிறது உங்களுக்கு ராகு தசை தான் ஓடிட்டு இருக்கு. இந்த ராகு தசை ஓடிட்டு இருந்ததுனாவே ராகு கேது தோஷம் இருந்ததுன்னா அவங்க தான் குடும்ப ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அடிபடக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு மகர லக்னமும் கும்ப லக்னமும் முதல்ல பாதிக்கப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கடக லக்னமும் கன்னி சிம்ம லக்னமும் பாதிக்கப்படும். இதெல்லாம் ராகு கேது தோஷத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. அவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கு இடையில காலையில் எந்திரிச்சா சண்டை பிரச்சனை பிரிவில் போய் முடியும். அடுத்தது வேண்டாத வம்பு வழக்கு பிரச்சனையில போய் மாட்டுவீங்க, இல்லைன்னா கடன் நோயில மாட்டுவீங்க, விபத்துல மாட்டுவீங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? உங்களை தேடி பாம்பு வரக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குது. அதை நீங்கள் உணரலாம். போகிற இடத்துலையோ வர இடத்துலையோ உங்கள் வீட்டை தேடியோ வரும். சரி, இப்போ நம்ம ஜாதக ரீதியாக பார்க்கும்போது நாடி முறைப்படியே சேர்த்து பார்ப்போம். இது ஆண்களுக்கு உண்டான பலனாக நம்ம எடுக்கும்போது உங்களுக்கு கண்ணில் இடது கண் பாதிக்கப்படும். உங்கள் அம்மாவுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரலாம். இல்லைன்னா அம்மா ஒரு கண்டத்தில் மாட்ட வேண்டிய சூழ்நிலையும் கொடுக்கும். அம்மா ரொம்ப ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க அப்படிங்கிற காரணம். நீங்கள் நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரனாக இருப்பீங்க. அதிகாரத்துக்கு சொந்தக்காரன், அரசு சம்பந்தப்பட்டதில் தொடர்புடையவனாக இருக்க வேண்டிய சூழ்நிலை.
உங்கள் அப்பா நல்ல வியாபாரியாக முதல்ல இருந்திருப்பாங்க. அப்பாவை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிறது உங்களுக்கு இன்னும் சிறப்பை கொடுக்கும். நீங்கள் அப்பா மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறவங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். சில சமயம் தோல் பிரச்சனையை அனுபவிக்க வேண்டியதோ, நரம்பு பிரச்சனையோ, காது சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, இல்லைன்னா உள்நாக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குது. நீங்கள் நிலவலங்களுக்கு சொந்தக்காரங்களாக இருப்பீங்க, இல்லைன்னா வாங்கிருவீங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? விபத்துக்களை அடிக்கடி கொஞ்சம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. கொஞ்சம் கவனமாக போங்க. இதனால் உறுப்பு இழப்பு ஏற்படுற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிற காரணம். பொண்டாட்டி நல்ல கோபத்துக்கு ரோசத்துக்கும் சொந்தக்காரி. உங்களுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். ஒன்று சிரித்து போகிறதோ, இல்லைன்னா விந்தணு குறைபாட்டு பிரச்சனையும் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு. இதனால நாளைக்கு குழந்தை பாக்கியத்தில் தடபடக்கூடிய அமைப்பு ஏற்படும். மனைவி இல்லாத பிற பெண்களோட தொடர்புகளும் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சார். இது ஆண்களுக்கு உண்டான பலன். பெண்களுக்கு உண்டான பலன் எடுத்துட்டோம்னா உங்களுக்கு ஃபோனால் கொஞ்சம் சங்கடம் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இதில் கணவன்கிட்ட மாட்டி அதனால் உங்களுக்கு கெட்ட பேர், கணவன் குடும்பத்திலான கெட்ட பேர் கொஞ்சம் வரும். நீங்கள் கோவத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்காரிங்கிறதுனால இப்படியெல்லாம் என்ன பேசிட்டீங்களா அப்படின்னா அவங்கள விட்டு விலகக்கூடிய காலமும் வரக்கூடிய அமைப்பு இப்போயே போயிட்டுருக்கு. அதனால சொல்கிறேன். சரிங்களா? கொஞ்சம் கவனமாக இருங்க. மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் உங்களுக்கு சுத்தமாகவே கிடையாது. பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளையும் கொஞ்சம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. நூல் துணி சம்மந்தப்பட்டது இதெல்லாம் உங்களுக்கு நல்ல லாபம். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டதும் நீங்கள் ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது வச்சுருந்தீங்கனாலும் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? கண்ணில் இடது கண் பாதிக்கப்படும். சில சமயம் செரிமான கோளாறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, முதுகு தண்டுவட பிரச்சனை, ஒற்றை தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் அனுபவிப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, வேறு ஏதாவது ஜாதக ரீதியாக வேணும்னா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். Erode Jothidar Muniyandi உங்களுக்காக காத்திருக்கிறார். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.